Vattapalai Kannagi அம்மனுக்கும் பக்த யானைக்கும் பொங்கல் பொங்கும் அந்த அற்புதமான காட்சியை இந்த வீடியோ ஊடாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வயல்கள், நதிகள் மற்றும் காடுகள் தாண்டி சென்று வற்றாப்பளை கண்ணகி அம்மனுக்கும் பக்த யானைக்கும் பொங்கல் பொங்கும் அந்த அற்புதமான காட்சி தற்பொழுது நடைபெற காத்திருக்கின்றது. வரலாற்று சிறப்புமிக்க காட்டா விநாயகர் மற்றும் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வைகாசி விசாக பொங்கல் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதாவது போன திங்கட்கிழமை இந்த பொங்கல் vattapalai Kannagiamman பொங்கல் வந்து சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் பத்த யானை பொங்கலானது சிறப்பான முறையில் நடைபெற காத்திருக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகள் வந்து காட்டா விநாயகர் ஆலய அம்மன் சன்னிதானத்தில் வந்து ஏற்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த மடப்பண்டமானது தற்பொழுது காட்டா விநாயகர் கோயிலிலிருந்து அதாவது பத்தஞானி அவர்களின் நினைவு தூவிக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அந்த நினைவு தூவியாவது நாவல் காட்டில் அமைந்திருக்கின்றன. அந்த இடத்துக்கு வந்து போவது மிகவும் கடினமான ஒரு இடம். காடுகள் மற்றும் நீர்நிலைகள், வயல்கள் நிறைந்த இடம். இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், எப்படியான கஷ்டமான இடங்களுக்கு போய் இந்த பொங்கல் பொங்கும் அந்த அற்புதமான காட்சியை வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட இருக்கின்றேன். எந்த ஒரு வீடியோவிலையும் வந்து இந்த ஒரு பொங்கல் நிகழ்வு வந்து இந்த பத்தஞானிகள் பொங்கல் நிகழ்வு வந்து காட்டியதில்லை. ஏனென்றால் அது ஒரு ரகசியமாக பண்ணப்பட வேண்டிய ஒரு சடங்காகத்தான் காணப்படுகின்றன. ஆனால் இந்த வீடியோவில் நான் வந்து காட்டுகின்றேன் எப்படி வந்து பொங்கல் வந்து பொங்கினம் என்று. இதுக்கான ஏற்பாடுகள் வந்து இப்போது காட்டா விநாயகர் ஆலயத்திலிருந்து கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த மடப்பண்டம் எடுத்து வரும் நிகழ்வானது தற்போது நடைபவனி ஊடாக, அதாவது நடந்து தான் இங்கிருந்து நாவல் காட்டுக்கு, அதாவது அந்த காட்டுக்கு வந்து செல்வார்கள். சென்று அந்த பொங்கல் பொங்கும் அந்த அற்புதமான காட்சியை வந்து காண இருக்கிறீர்கள். தற்போது வந்து முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்திலிருந்து முள்ளியவளை பிரதான வீதியினூடாக பொன்னகர் வீதிக்கு சென்று பொன்னகர் வீதியிலிருந்து முள்ளியவளை கல்யாண வேலர் பின் வீதியினூடாக அப்படியே நாவல்காடு வீதிக்கு சென்று அந்த ஒரு நிகழ்வு வந்து தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வீதியில் இருக்கிற மக்கள் வந்து அதற்கான அந்த பொங்கலுக்கான ஏற்பாடுகளுக்குரிய பொருட்களை வந்து வீதியில் வைத்து விடுவார்கள். வைத்துவிட்டு அவர்கள் நிற்க மாட்டார்கள். ஆனால் இதில் வாரவர்கள் வந்து அதை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இது வந்து என்ன சொல்கிறது, புராதன காலத்திலிருந்து, அதாவது தொன்று தொட்ட காலத்திலிருந்து இந்த நடைமுறை வந்து இருக்கின்றன.
தற்போது வந்து கல்யாண வேலவர் ஆலய பின் வீதியில் தான் நிற்கின்றோம். கல்யாண வேலவரை வணங்கித்தான் இந்த செயற்பாடு வந்து நடைபெற இருக்கின்றது. இப்போ வந்து குருக்கள் வந்து கல்யாண வேலவரை கற்பூரம் ஏற்றி வணங்கி தான் அந்த மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கையை செய்வார்கள். என்றால் இந்த வீதியினூடாகத்தான் நாவல்காட்டுக்கு செல்வது, அதாவது பத்தஞானி பொங்கல் பொங்கும் இடத்துக்கு வந்து இந்த வீதியினூடாகத்தான் செல்வது. தற்பொழுது வந்து நாவல்காட்டு வயல் பிரதேசத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த வயலின் ஊடாகத்தான் பந்தயானிகள் நினைவு தூவிக்கு வந்து செல்ல முடியும். அந்த அருமையான காட்சியை நீங்கள் இந்த வீடியோனூடாக பார்ப்பீர்கள். ஏனென்றால் பச்சை பசேலென சூழ்ந்திருக்கும் இயற்கை நிறைந்த இந்த வயல் பகுதியினூடாகத்தான் பத்தயானிகள் நினைவு தூவிக்கு வந்து செல்ல முடியும். அந்த காட்சியை நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். என்ன சொல்வது, மிகவும் ஒரு கடினமான இடமாகத்தான் இது காணப்படுகின்றது. நடந்து செல்வது மிகவும் கஷ்டமான ஒரு நடவடிக்கை. இதையும் தாண்டித்தான் பத்தஞானிகள் இடத்துக்கு வந்து செல்ல வேண்டும். சென்ற அங்கே பொங்கல் ஏற்பாடுகள் வந்து சிறப்பான முறையில் நடைபெற காத்திருக்கின்றன. இந்த பத்தஞானிகள் என்பது யார், இவருக்கும் கண்ணகி அம்மனுக்கும் காட்டா விநாயகருக்கும் என்ன சம்பந்தம், ஏன் வந்து பொங்கல் பொங்குறோம் என்றெல்லாம் இந்த வீடியோ உள்பதிவில் நீங்கள் பார்ப்பீர்கள். பாருங்கள், இந்த இயற்கை சூழ்ந்த ஒரு இடம், அதாவது பச்சை பசேலென இருக்கின்றன வயல்கள், எழில் மிகுந்த ஒரு இடமாக காட்சியளிக்கின்றன. இந்த இயற்கை சூழ்நிலையில் தான் வந்து பத்தயானிகள் பொங்கலுக்கு செல்ல வேண்டும். இந்த வயல் பிரதேசம் வந்து கொஞ்சம் கடினமான இடமாக காணப்படுகிறது. செல்வது கொஞ்சம் பொறுமையாகத்தான் செல்ல வேண்டும். பார்த்தீங்கன்னா தெரியுது, குருக்கள் வந்து மிகவும் ஒரு கஷ்டமாக தான் நடந்து வார. பின்னால் வந்து பொருட்களை வச்சு கொண்டு ஏனைய பக்தர்கள் வந்து நிற்கினோம். இப்போ வந்து பக்தஞானி நினைவு தூவியை வந்து நெருங்கி விட்டோம். இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் வந்து சென்று விடுவோம்.
இல்லை.
அது எப்படி வந்து
வாயாருக்கு.
ஒரு கடினமான இடமாகத்தான் இவ்விடம் காணப்படுகின்றன. ஒரு சிறிய நீரோடை வந்து இதனூடாக குறுக்கெடுத்து செல்வதால் கொஞ்சம் கடினமான இடமாகத்தான் காணப்படுகின்றன. இதை கடந்து தான் பக்தஞானி நினைவு ஆலயத்துக்கு வந்து செல்ல வேண்டும். இதை வந்து கடந்து வாராங்கள். என்ன சொல்வது, இதனைத் தொடர்ந்து நினைவாலயத்தை சென்று அதுக்கான ஏற்பாடுகள் பூஜைகள் வந்து நடைபெற காத்திருக்கின்றன. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அந்த ஒரு அற்புதமான காட்சியை வந்து இந்த வீடியோ ஊடாக நான் தருகின்றேன். தற்பொழுது பார்த்தீங்கன்னா தெரியுது, பக்தஞானி நினைவாலயத்துக்கு வந்தடைந்து விட்டோம். இந்த நினைவாலயம், அதாவது இந்த இடத்தில் தான் பக்தஞானி என்ற ஒரு முனிவரை வந்து அடக்கம் செய்த இடமாக காணப்படுகின்றது. அதாவது அவற்றை காலம் வந்து 200 ஆண்டுகள், அதாவது 202 நூற்றாண்டுகள் கடந்திருக்கின்றன. அவற்றை ஆண்டு காலம் வந்து இந்த இடத்தில் தான் அவரை வந்து, அதாவது பக்தஞானியை வந்து அடக்கம் செய்த இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. இந்த இடம் வந்து முள்ளியவளை நாவல்காட்டு பகுதியில் வந்து அமைந்திருக்கின்றது. அதாவது சுற்றியும் வயலும் காடுகளும் நிறைந்த இடமாகத்தான் இந்த இடம் காணப்படுகின்றன. இந்த இடத்தில் வந்து பக்தஞானிக்கு வந்து நினைவு தூவி வந்து அமைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்தில் தான் வந்து பொங்கல் நிகழ்வு தற்பொழுது நடைபெற காத்திருக்கின்றது. அதாவது என்ன சொல்வது, கண்ணகி அம்மனுக்கும் பக்தஞானிக்கும் பொங்கல் பொங்கும் அந்த அற்புதமான காட்சியை இந்த வீடியோ ஊடாக நீங்கள் பார்வையிட இருக்கின்றீர்கள். முழுமையாக பாருங்கள். அம்மாளாச்சிக்கும் பக்தஞானிக்கும் பொங்கல் பொங்கும் அந்த அற்புதமான காட்சியை இந்த வீடியோ ஊடாக நான் தருகின்றேன்.
வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை மற்றும் காட்டு விநாயக பெருமானுக்குரிய வைகாசி விசாக பொங்கல் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்று இருந்தது. அந்த வகையில் கடல் நீரில் 8 நாட்கள் அணையா விளக்கேற்றப்பட்டு இன்றைய தினம் பத்தினி ஞானி மடை என்று அழைக்கப்படுகின்ற பத்தஞானி மடை மிகவும் சிறப்பான முறையில் இன்று வற்றாப்பளை வைகாசி விசாக பொங்கலையும் காட்டு விநாயக பெருமானுடைய வைகாசி விசாக பொங்கலையும் நிறைவு செய்யும் முகமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொங்கல் விதிமுறைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று கூறிய ஒரு ஞானியான பத்த ஞானிக்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்றைய தினம் பத்தஞானி பொங்கல் இடம்பெற்றிருந்தது. உண்மையிலேயே இந்தியாவிலிருந்து வருகை தந்து சிறப்பான முறையில் இந்த பொங்கல் விதிமுறைகளை வரையறுக்கப்பட்டு யார் யாருக்கு எந்த விதமான கடமைகள் இருக்குது என்பதனையும் சுட்டிக்காட்டி அவர்களுக்கு வழங்கப்பட்டதின்படி அதனை முன்னோர்கள் பேணி பாதுகாத்து இன்று வரைக்கும் சரியாக கடைபிடித்து வருகிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க காட்டு விநாயகர் ஆலயத்தில் இருந்து பத்தஞானிக்கான பொங்கல் பானைகள் உட்பட வளந்து பானைகள், மடப்பண்டத்துக்குரிய சாமான்கள் எடுத்து பொன்னகர் வீதியாக நாவல் காட்டினை சென்றடைந்து நாவல் காட்டின் ஊடாக அங்கு பத்தஞானியினுடைய சமாதியினை சென்றடைந்து அங்கவும் அவருக்குரிய நன்றிகளையும் அவருக்குரிய கடமைகளையும் சரிவரச் செய்து அங்கே பொங்கி படைக்கப்பட்டு முதலாவது வளந்தினை வரலாற்று சிறப்புமிக்க கண்ணகி அம்பாளுக்கும் இரண்டாவது வளந்தினை பத்தஞானிக்கும் அங்கு வைக்கப்பட்டு கட்சி நேரப்பட்டு மடை பருவப்பட்டு அவருக்குரிய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் உரியவர்கள் நிறைவு பெற்றவுடன் பாக்குத்தண்டல் தண்டப்பட்ட நாளிலிருந்து பரிவாரங்களை கட்டியிருப்பார்கள். அதனை இன்றைய தினம் அதனுடைய முறைப்படி அவிட்டுவிட்டு சில விதிமுறைகளுக்கு அமைவாகவும் பாரம்பரியத்திற்கு முரண் இல்லாதவாறும் அங்கு அவ்வாறான செயல்பாடுகளை செய்து அங்கிருந்து பொங்கல்களை அங்கே படைக்கப்பட்டு நிறைவுற்றவுடன் மீண்டும் அதே வழியாக காட்டு விநாயகர் ஆலயத்தை சென்று அங்கு அம்மனுக்கு பூசைகள் செய்யப்பட்டு பின்பு அங்கு சென்றவர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து வளர்ந்தில் இருக்கும் பொங்கலை உண்டு அதன் பின்பு இந்த 7 நாட்கள் காட்டு விநாயகர் ஆலயத்தில் உப்பு நீரில் அணையா விளக்கெரிந்தது. 8ஆம் நாள் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் எரிந்தது. இன்று அந்த பொங்கலுக்கான நிறைவு இன்றைய தினம் ஆசாரியினால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது.
நீ அதுக்கு கணக்கு குத்தி போட்ட.
அதை பிரிச்சுக்கணும்.
பத்தி தான்
அதை பிரியுங்க.
பிரிச்சு தான் இருக்கும். இனி பிரிக்க மாட்டேங்கிறத விடுங்க.
உங்களுக்கு தான் குமிக்கணும். அரசாங்கம்.
மகாநிவேத்தியம் ததீபரம் தாம்பூலம் சூதபலம் கனகபலம் நாளீகேரகண்டத்வயம் மகாநிவேதயாமி. ஓம் நிர்வாணம் நிர்விகல்பம் திருவவச்சனம் நிர்விகாரம் சகாரம் கும்பாரம் வஜ்ரரமக்ரம் புதவத ரௌத்ரமன்மத்வவேஷம் பட்பாரம் பத்மநாபம் குருகுடித சுமுகம் பைரவம் சூலபாணி வயம் சர்வே வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சர்வம் மகாநிவேத்யம் நிவேதயாமி. ஓம். மணி அவர்கிட்ட கொடுத்துட்டு பஞ்ச தீபம்.
இந்த சீவகால தண்ணியை சர்வம் மகாநிவேத்தியம். தண்ணியை இந்த கற்பூரம் தெரியுது, கற்பூரம். ஓம் க்ஷேத்திரபாலகன்யாய நமஹ. ஓம் சர்வம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓம் சர்வம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓ அந்த கொஞ்சம் கல்யாணத்துக்கு ஓ ஓம் பக்தஞானியே நமஹ.
எப்படி?
ஓம் பகவாய நமஹ. ஓம் சாமுண்டேஸ்வரி நமஹ.
அதாவது வற்றாப்பளை கண்ணகியம்மனுக்கு 7 நாட்கள் விளக்கெரிய வேண்டும், 8வது நாள் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் பொங்கல் நடக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு நடைமுறையை வந்து இந்த பத்தஞானியே கொண்டு வந்தார் என கூறப்படுகின்றது. அதாவது 200 ஆண்டுகளுக்கு முன்னர் இவர் வந்து இந்த நடைமுறையை இங்கே அறிமுகப்படுத்தினார் என்றும் கூறப்படுகின்றது. சுமார் 600 அல்லது 700 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் வந்து வற்றாப்பளை கண்ணகியம்மன் வந்து நந்தி கடற்கரை தனிலே காட்சி அளித்தார் என கூறப்படுகின்றது. அதற்கு பின் வந்து ஒவ்வொரு வருடம் வந்து வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் பொங்கல் பொங்கப்பட்டது. ஆனால் வந்து காட்டாவிநாயகர் ஆலயத்தில் வந்து 7 நாட்கள் விளக்கெரியும் அந்த நடைமுறை என்ன சொல்வது, இந்த பக்த ஞானி வந்த பிறகு தான் நடைமுறையில் கொண்டு வரப்பட்டது. அதாவது 7 நாட்கள் காட்டா விநாயகர் ஆலயத்தில் வந்து விளக்கெரிய வேண்டும் என்றும், 8வது நாள் வந்து அந்த அற்புத காட்சி உப்பு நீர் விளக்கெரியும் காட்சி வந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மனுக்கு வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அந்த ஒரு நடைமுறை வந்து பக்த ஞானி வந்த பிறகுதான் அந்த அது கொண்டு வரப்பட்டது என்றும் இங்கிருக்கும் முதியவர்கள் கூறி நான் தெரிந்து கொண்டேன். இவ்வாறு இவர் செய்த அந்த உதவியின் அல்லது பரிகாரத்துக்கான நன்றியை தெரிவிக்கும் வகையில் தான் இந்த பக்தஞானி பொங்கல் வந்து இந்த காட்டில் வந்து இவருக்கு வந்து பொங்கல் பொங்கி படைத்து அந்த ஒரு நிகழ்வாக, அதாவது சொன்னது என்ன சொல்வது, ஒரு நினைவாலயத்தில் அவரை நினைவு கூறும் நிகழ்வாக இந்த பொங்கல் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இங்கு பொங்கல் பொங்கி காட்டா விநாயகர் ஆலயத்தில் கொண்டே வைத்துத்தான் அதை உண்ண வேண்டும். அந்த நடைமுறை வந்து இங்கு இருக்கின்றது. தற்பொழுது பொங்கல் பொங்கி முடித்து கொண்டு இடையில வந்து ஒரு அமர்ந்து ஒரு இளைப்பாறத்துக்கென்று ஒரு இடம் இருக்கின்றது. இங்கு வந்து என்ன சொல்வது, டீயோ அல்லது ஏதாவது ஒரு சிற்றுண்டியோ தருவார்கள். அதை உண்டு பின் இதிலிருந்து காட்டா விநாயகர் ஆலயத்திற்கு அந்த பொங்கல் பொங்கிய மடப்பண்டத்தை எடுத்து அது அந்த பொங்கலை எடுத்து கொண்டு காட்டா விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அங்கு அம்மன் சன்னிதானத்தில் அதை வைத்து அம்மனுக்கு பூசை செய்து வழிபட்டு அதுக்கு பிறகுதான் அந்த பொங்கலை உண்ணும் அந்த சம்பிரதாயம் வந்து நடைமுறையில் இருக்கின்றது.
பார்த்தீங்கன்னா தெரியுது, பத்தயானி பொங்கல் பொங்கி போட்டு தற்போது காட்டா விநாயகர் கோயிலடியை வந்தடைந்துள்ளார்கள். பார்த்தீங்கன்னா தெரியுது.
அதாவது நான் வந்து இந்த முறை தான் முதன் முதலாக வந்து பக்தஞானி பொங்கலுக்கு சென்றிருக்கின்றேன். அங்கு சென்று நடந்தவற்றை சில காணொளி தொகுப்பூடாக நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இந்த நடைமுறைதான் எப்பொழுதும் காலந்தொட்டு நடைமுறையில் இருக்கின்றது என்று இங்கிருக்கும் முதியவர்கள் கூறுகின்றனர். ஆனால் என்ன சொல்வது, ஏதாவது நான் கூறியதில் பிழை இருந்தால் நீங்கள் அதை பதிவிடுங்கள். ஏனென்றால் இந்த நடைமுறைதான் தொன்று தொட்டு இருக்கின்றன என்று கூறப்படுகின்றது. தற்பொழுது காட்டா விநாயகர் ஆலயத்தை வந்தடைந்து விட்டோம். பொங்கல் பொங்கிய அந்த பொருட்கள் மற்றும் பொங்கல்களை எடுத்துக்கொண்டு வந்து அம்மன் சந்நிதியில் வைத்து பூசை வழிபாடுகள் செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் உண்ண வேண்டும். அந்த நடைமுறை தான் இருக்கின்றன.
கற்பூரம் கொளுத்துக்கிட்டு தேங்காயை உடைத்துக்கிட்டு கற்பகனின் வாசலிலே பாடுகின்றோம் பாட்டு. நம்ம எல்லோருக்கும் எப்பொழுதும் அப்பன் தானே காப்பு, அப்பன் தானே காப்பு, தொப்பை அப்பன் தானே காப்பு. கேட்டால் தருவானே காட்டா விநாயகனே, கேட்டால் தருவானே காட்டா விநாயகனே. தமிழ் பாட்டில் மகிழ்வான எமை காக்கும் கஜமுகனே, தமிழ் பாட்டில் மகிழ்வான எமை காக்கும் கஜமுகனே. காட்டா விநாயகனே சரணமப்பா, காட்டா விநாயகனே சரணமப்பா. கற்பூரம் கொளுத்துக்கிட்டு தேங்காயை உடைத்துக்கிட்டு கற்பகனின் வாசலிலே பாடுகின்றோம் பாட்டு. நம்ம எல்லோருக்கும் எப்பொழுதும் அப்பன் தானே காப்பு, அப்பன் தானே காப்பு, தொப்பை அப்பன் தானே காப்பு.